நேர்களே, தற்போது முக்கிய செய்தி. ஆசிய கோப்பை 6வது லீக் ஆட்டத்தில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்தியா அபார வெற்றி பெற்றுள்ளது. 17வது ஆசிய கோப்பை போட்டி ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள துபாய் மற்றும் அபுதாபியில் நடைபெற்று வருகிறது. இதில் 8 அணிகள் 2 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஏ பிரிவில் நடப்பு சாம்பியன் இந்தியா, பாகிஸ்தான், ஓமன், ஐக்கிய அரபு அமீரகம் அணிகளும், பி பிரிவில் இலங்கை, வங்காளதேசம், ஆப்கானிஸ்தான், ஹாங்காங் அணிகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த தொடரில் ஒவ்வொரு அணியும் தங்கள் பிரிவில் உள்ள மற்ற அணிகளுடன் தலா ஒரு முறை மோத வேண்டும். லீக் சுற்று முடிவில் இரு பிரிவிலும் டாப் 2 இடங்களை பிடிக்கும் அணிகள் சூப்பர் 4 சுற்றுக்கு முன்னேறும். போட்டியின் 6வது நாளான இன்று துபாயில் நடந்த 6வது லீக் ஆட்டத்தில் இந்தியா, பாகிஸ்தான் அணிகள் பலப்பரீட்சை நடத்தின. டாஸ் வென்ற பாகிஸ்தான் முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்வதாக அறிவித்து களமிறங்கியது. தொடக்க வீரர்களான சாகிப் சாதா பர்ஹான் மற்றும் சைம் அயூப் ஆகியோர் களமிறங்கினர். இதில் சாகிப் சாதா பர்ஹான் ஒரு புறம் நிலைத்து நின்று ஆட மறுபுறம் விக்கெட்டுகள் சரிந்தபடி இருந்தன. இறுதியில் பாகிஸ்தான் அணி 20 ஓவர்களில் 9 விக்கெட் இழப்பிற்கு 127 ரன்கள் மட்டுமே எடுத்தது. அந்த அணியின் தரப்பில் அதிகபட்சமாக சாகிப் சாதா பர்ஹான் 40 ரன்களை எடுத்திருந்தார். இந்திய தரப்பில் குல்தீப் யாதவ் 3 விக்கெட்டுகளும் அக்சர் பட்டேல், பும்ரா தலா 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். இதையடுத்து 128 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் இந்திய அணி களமிறங்கியது. துவக்க வீரர்களான அபிஷேக் சர்மாவும் சுப்மன் கில்லும் களமிறங்கிய நிலையில் அபிஷேக் சர்மா அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். சுப்மன் கில் 10 ரன்னிலும் அபிஷேக் சர்மா 31 ரன்களிலும் ஆட்டமிழந்தனர். இதையடுத்து திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ் ஜோடி பொறுப்புடன் விளையாடி ரன் குவிப்பில் ஈடுபட்டனர். திலக் வர்மா 31 ரன்னில் ஆட்டமிழக்க சூரியகுமார் அதிரடியாக விளையாடி இந்திய அணியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்றார். 15.5 ஓவர்களில் இந்திய அணி 131 ரன்கள் எடுத்து 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஆசிய கோப்பை தொடரில் விளையாடிய 2 போட்டிகளிலும் வெற்றி பெற்றுள்ள இந்தியா குரூப் ஏ பிரிவில் 4 புள்ளிகளுடன் தொடர்ந்து முதலிடத்தில் இருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.